ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோயாளியாக இருந்த பொழுது இந்த குல் ஹுவல்லாஹு அஹதை ஓதித்தான் உடம்புகளில் தடாவுவார்கள். இந்த 10 சிறப்பும் இருக்கிறது குல் ஹுவல்லாஹு அஹதுக்கு. குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதி, ரஹ்மானுடைய சிஃபத் இரண்டாவது, மூன்றாவது உங்களை சொர்க்கத்துக்கு நுழைவிக்கும் குல் ஹுவல்லாஹு அஹத், நான்காவது 10 தடவை ஓதினால் ஒரு கட்டிடம் சொர்க்கத்தில் கட்டப்படும், ஐந்தாவது மக்ரிபுடைய பின் சுன்னத்தில் குல் ஹுவல்லாஹு அஹத், ஆறாவது சுபஹுடைய முன் சுன்னத்தில் குல் ஹுவல்லாஹு அஹத், தவாஃபுடைய தொழுகையில் குல் ஹுவல்லாஹு அஹத், வித்ர் தொழுகையில் குல் ஹுவல்லாஹு அஹத். சகோதரர்களே, தொழுகைக்கு பிறகு குல் ஹுவல்லாஹு அஹத், தூங்கும் பொழுது குல் ஹுவல்லாஹு அஹத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை விரும்பினார்கள். ஏன்? இதில் அல்லாஹ்வுடைய 5 சிஃபத் இருக்கிறது. நாங்க ஒவ்வொருத்தரும் பேசவர். முஸ்லீம்களுக்கு பேசுங்க சிறப்பை, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு பேசுங்கள் அல்லாஹ் என்பவன் யார். இது ஜமியத் உலமா மட்டுமல்ல பேசுறது, உலமாக்கள் மாத்திரமல்ல பேசுறது. நாங்க பேசாம விட்டதால தானே இன்று அல்லாஹ் என்றா யாரு என்பதை இன்று மாற்று மத சகோதரர்கள் எப்படி எப்படி பேசுறார். அந்த காலத்துல வந்து கேட்டாங்க, அல்லாஹ்ண்டா தங்கமா, வெள்ளியா, பித்தளையா, இரும்பா, அப்படித்தானே அவங்க நினைச்சிட்டு இருக்கிறார். முஸ்லீம் அல்லாத எல்லோருமே அல்லாஹ் என்றா கல்லா, அல்லது பெருமதி கூடினா தங்கமா, அல்லது வெள்ளியா, பித்தளையா என்று கேட்டார். அல்லாஹ்ட பரம்பரை என்ன, அல்லாஹ்ட வாப்பா யார், வாப்பாட வாப்பா யார், அப்படிதானே பாக்குறது. உலகத்தில் உள்ள முழு கடவுள்களும் வாப்பா மாதிரி இருக்குது எல்லாருக்கும், அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்குது. ஆனா அல்லாஹ்க்கு வாப்பா பிள்ளை இருக்குதா? அல்லாஹ்க்கு வாப்பா இருக்குதா? அல்லாஹ்க்கு பிள்ளை இருக்குதா? அல்லாஹ்க்கு மனைவி இருக்குதா? இல்லையே. உலகத்தில் இஸ்லாத்தை தவிர, அல்லாஹுவை தவிர யார் யாரெல்லாம் கடவுளாக சொல்கிறார்களோ அனைத்து கடவுளுக்கும் வாப்பா இருக்கிறது, உம்மா இருக்கிறது, மனைவி இருக்கிறது, பிள்ளைகள் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் அப்படி அல்ல. அல்லாஹ் என்பதற்கு அல்லாஹ் என்பவன் ஒரு இறைவன், அல்லாஹ் தான். குர்ஆனில் மாத்திரம் அல்லாஹ் நான் யார் என்பதை 2700 தடவை சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் அல்லாஹ் யார் என்பதை எத்தனை தடவை சொல்லியிருக்கிறார்? 2700க்கும் மேற்பட்ட தடவை அல்லாஹ் சொல்லியிருக்கிறார். முதல் ஆயத்தை பாருங்க, பிஸ்மில்லா எப்படி தொடங்குது? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு ஓதுங்கள். அல்லாஹ் என்பவன் யார்? ரஹ்மான் ரஹீம், இரக்கமுடையவன். முதல் ஆயத். இரண்டாவது ஆயத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். முதல் ஆயத்தும் அல்லாஹ், இரண்டாவது ஆயத்தும் அல்லாஹ். அப்ப அல்லாஹ்வை பத்தி பேசுறதாக இருந்தா சகோதரர்களே, ஒரு முஸ்லிமுக்கு பாடமான சூரா தான் இந்த.